ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்களுடைய ஓன் ரெக்கார்டையே வந்து பீட் பண்ணியிருக்காங்க. இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு முறை வந்து டூ ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி கேகேஆரும் வந்து டூ ஃபிஃப்டி ப்ளஸ் அடித்தாங்க. இந்த கேமில் ஆர்சிபியும் டூ ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ வந்து முழுக்க முழுக்க பேட்டர்ஸுக்கான ஒரு ஒரு களமாக ஐபிஎல் வந்து மாறிட்டுருக்கு. ஃபஸ்ட் ஆன சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த ஆன ஆர்சிபி வந்து தினேஷ் கார்த்திக்கினுடைய அதிரடியான ஆட்டத்தினால பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அடிச்சிருப்பாங்க இருபது ஓவரில். இதனால இருபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினுடைய இந்த ஒரு வெற்றி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அணிகளை வந்து வீட்டுக்கு தான் வந்து அனுப்பி வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போ வந்து ரொம்ப டஃப்பாக வந்து மாறிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இருக்காங்க. செகண்ட் பிளேஸில் கேகேஆர் வந்திருக்காங்க. மூணாவது பிளேஸில் சிஎஸ்கே இருக்காங்க. இப்போ நாலாவது பிளேஸுக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்திருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் சிஎஸ்கேவும் கிட்டத்தட்ட வந்து ஒரே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா ரெண்டு அணிகளுமே ஆறு கேம்ஸில் ஆடி இருக்காங்க, எட்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இதில் ரன் ரேட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிஎஸ்கே மேலே வந்திருக்காங்க. இப்போ வந்து ஹைதராபாத் இந்த கேமில் என்ன தான் இரநூத்தி எண்பத்தேழு அடித்தா கூட அடுத்த ஆர்சிபியும் வந்து நெருங்கிட்டாங்க. ஒரு ஒரு குறைஞ்சது வந்து ஒரு ஐம்பது நூறு ரன் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே பீட் பண்ணிட்டு மூணாவது இடத்துக்கு SRH வந்து போயிருப்பாங்க. பட் ஆனால் வந்து சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்ச காரணத்தினால plus zero point five zero two இந்த ரன் ரேட்டோட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க. அப்போ வந்து பதினாறு பாயிண்ட்ஸ் வாங்கினா ஒரு டீம் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இந்த நாலு டீமும் வந்து பாதி பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. ராஜஸ்தான் வந்து இன்னும் ஜஸ்ட் ஒரு மூணு கேமில் ஜெயிச்சாலே அவங்க பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. கல்கட்டா வந்து இன்னொரு நாலு கேமில் ஜெயிக்கணும். சிஎஸ்கேவும் ஹைதராபாத்தும் இன்னொரு நாலு கேமில் வந்து ஜெயிக்கணும். அப்போ பாதி கடலை தாண்டின மாதிரி வந்து இவங்க வந்து இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் இப்போ செம ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அவங்க வந்து ஆறு கேம் விளையாடி ஆறு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இன்னும் எட்டு கேம்ஸ் அவங்களுக்கு வந்து இருக்குது. அந்த எட்டு கேம்ஸில் வந்து அவங்க அஞ்சு ஜெயிச்சா வந்து போதும். இதே நிலைமை தான் வந்து குஜராத்துக்கும். குஜராத் வந்து ரன் ரேட்டில் minus zero point six three செவனில் இருந்தாலுமே கூட குஜராத்தும் நல்லா டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு டீம் தான். அடுத்து பஞ்சாப்பும் மும்பை வந்து இருக்காங்க. மும்பை வந்து பிளே ஆஃபுக்கு போகிறாங்க போகலைங்கிறது அடுத்த கட்டமாக இருந்தால் கூட அடுத்து நடக்க போகிற கேம்ஸ்லாம் அவங்க பயங்கரமாக ஆடி நல்லா ஜெயிச்சாங்க அப்படின்னா மற்ற அணிகளை வந்து போக விடாமல் கூட வந்து மும்பை வந்து தடுப்பாங்க. அப்போ வந்து செம்ம டஃப்பாக வந்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அணிகளுக்கெல்லாம் பிளே ஆஃப் கஷ்டம் அப்படின்னா ஆர்சிபி ஏழு கேமில் ஆடி ஒன்றில் மட்டும் ஜெயிச்சிருக்காங்க, பத்தாவது இடத்துல இருக்காங்க, கஷ்டம், போக முடியாது. டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஆறு கேமில் ஆடி நாலு பாயிண்ட்ஸ் மட்டும் வாங்கியிருக்காங்க. பட் டெல்லியும் பார்த்தீங்கன்னா டீம் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, கோர் டீம் அந்தளவுக்கு இல்லை, அதனால டெல்லியும் போக முடியாது. பஞ்சாப்பும் அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை, அவங்களும் போக முடியாது. குஜராத்துக்கும் வந்து கஷ்டம்தான். இன்னொரு புறம் மும்பை பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நடக்க போகிற எட்டு கேம் அவங்களுக்கு வந்து இருக்குது. அந்த எட்டு கேமில் அவங்க வந்து ஆறில் வந்து ஜெயிக்கணும். பட் பழைய வரலாறுல இந்த மாதிரி இருக்கிறப்ப மும்பை வந்து ஜெயிச்சு அடிச்சு பிடிச்சி வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் பழைய வரலாறு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டீம்ஸ் வந்து கம்மி, எட்டு டீம்ஸ் தான் வந்து இருக்கும். அது மாதிரி வந்து எல்லா டீமும் ஃபார்மில் இருக்க மாட்டாங்க. பட் இந்த சீசனில் எல்லாருமே நல்லா ஆடுற காரணத்தினால மும்பைக்குமே கூட வந்து இப்போதைக்கு வந்து டஃப்பாக தான் வந்து இருக்குது. அந்த வகையில் குஜராத், பஞ்சாப், மும்பை, டெல்லி, ஆர்சிபி இந்த அஞ்சு அணிகள் வந்து Playoff போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. சன்ரைசர்ஸ் இப்போ செம்ம ஸ்ட்ராங்காக ஆடுறது மற்ற அணிகளுக்கு வந்து பெரிய ஒரு தலைவலியாக வந்து மாறி இருக்கு. நன்றி.